ஒன்றிய அரசு கொண்டுவரவுள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் பகுதியில் கட்சியின் செயல்பீரர் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடன் கூட்டணி இருப்பதா இல்லையா என்பது குறித்து முடிவெடுக்கும் என்றும் இன்னும் பதினாறு அமாவாசைகள் இடையில் இருப்பதால் பதினான்காவது அமாவாசை முன்பே பொதுக்குழு கூட்டம் கூட்டி தங்கள் முடிவை அறிவிப்போம் என்றார் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அதிமுக போராட்டம் செய்யாததை அவர்களை தான் கேட்க வேண்டும் என்றார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூடுதலான சீட் கேட்டு போராடி பெறுவோம் என்றார் அமித்ஷாவை கண்டித்து வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி புரட்சி பாரதம் கட்சி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் நடந்து முடிந்த பாராளுமன்ற மழைக்கால கூட்டத் தொடரில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்திய பெரு அரசனுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லுவது ஒரு பேஷனாகி விட்டது அம்பேத்கரை சொல்லுவதுக்கட்டுள்ள கடவுள் பயிரை சொன்னாலும் இவர்களுக்கு சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்று அது அம்பேத்கரை கொச்சைப்படுத்தியிருக்கின்ற வார்த்தைகள் எதிர்க்கட்சிகள் எல்லாம் பாராளுமன்றத்தை நடத்தப்படாமல் முடக்கி இருக்கின்றது இந்த கூட்டம் அறிவிப்பில்லாமல் முடிந்திருக்கிறது ஆக இது சம்பந்தமாக இந்திய பெரு அரசு இந்திய துணைக்கண்டம் அனைத்திலும் இந்த எதிர்ப்பு கோஷங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது ஆக புரட்சி பாரதம் கட்சியினுடைய அனைத்து மாவட்டத்திலும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கண்டன போராட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள் இது புரட்சி பாரதம் தலைமை சார்பாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை சென்னை வள்ளூர் கோட்டத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டிக்கின்ற வகையிலே அவர்கள் சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்று போராட்டம் நடத்த இருக்கின்றோம் பல்வேறு தீர்மானங்களும் இங்கே எடுத்திருக்கின்றோம் கூட்டம் சிறப்பாக முடிந்திருக்கின்றது நன்றி ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா எதிர்கட்சியுமே வந்து சாத்திய இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க பிஜேபி கட்சிகளும் பிஜேபியுடைய ஆதரவாக இருக்கிறவங்களும் கூட்டணி கட்சிங்களா இல்லை சாத்தியப்படும் சொல்லியிருக்கிறாங்க இது தான் இதிலேருந்து நீங்கள் அந்த கருத்தை நீங்களே தெரிஞ்சுக்குங்க இப்போ நாங்களாம் என்ன சொல்லுவோம் இல்லை இல்லை நடத்தலாம் இருக்கலாம் தான் சொல்லுவோம் இது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் அடுத்தது ஒரே மொழி என்று சொல்லுவார்கள் அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு இது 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 கண்டினியூ போயின்னு அதாவது ஹிந்தி தான் வரணும் சமஸ்கிருதம் தான் வரணும் இது தொடர்ந்து போய்கின்றிருக்கிறோம் அதனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது ஏற்றுக்கொள்ள புரட்சி புரட்சிப்பார்த்தோம் ஜனவரி அஞ்சோடு உள்ளாட்சி மன்ற தேர்தல் முடிஞ்ச அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்பது மாவட்டங்களை தவிர மீது எல்லாமே முடிஞ்சிருது அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து செயலாளரோ அல்லது எஸ்ஓ எஸ்ஓயரை போட்டு தான் பஞ்சாயத்தை நடத்துவாங்க ஏன்னா இன்னும் ஆட்சி காலம் கம்மி தானே ஒன்றரை வருஷம் தானே ஒன்றரை வருஷத்து ஒரு வருஷம் தானே அதனால் உள்ளாட்சி தேர்தலை நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படி இருந்திருந்தால் இந்த கூட்டத்தொடரிலேயே சட்டத்தை அமுல்படுத்தியிருப்பாங்க அதை கொண்டு வந்திருப்பாங்க போல் கூட இல்லையே இதோடு ஜனவரி ஆறாம் தேதி தான் சட்டமன்றம் ஸ்டார்ட் ஆகுது ஒரு வேலை அந்த நேரத்தில் அவர்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இது முடிஞ்ச பீரியடு முடிஞ்சதுனால இது வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர்கள் வச்சு தான் அந்த பஞ்சாயத்தை நடத்துவென்று ஒரு சட்டம் தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது அதாவது பதினாறு அமாவாசை இருக்குது இன்னும் அதனால் நாங்கள் ஒரு பன்னெண்டு அமாவாசை முடிஞ்ச பிறகு நாலு அம்மாசு இருக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய பொதுக்குழு பொதுக்குழு கூட்டம் நடக்கும் அந்த கூட்டத்தில் எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவித்தோம் அதுதான் சொல்றேன்னு அந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்றோம் பொதுக்குழு கூடி அப்போ எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவித்தோம் அதுதான் சொல்றேன் மறுபடியும் சொல்றேன் எங்களுடைய முடிவுகள் இப்பொழுது இல்லை கூட்டணி இருக்கீங்க அம்பேத்கரை பற்றி வராங்க அதான் அதுக்கு அதிமுக பொது செயலாளரையும் அவங்களே தான் கேட்கணும் இப்போ எங்களை கேட்குறீங்களா நாங்கள் அதை சொல்லிட்டோம் போராட்டம் பண்ண போகிறோம் இதுக்கு முன்னாடி மாவட்ட சார்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு அதனால் அந்த கேள்வி அவங்களுக்கு கேட்டால் தானே சரியாக இருக்கும் கூட்டணியில் பயணிக்கிறதுக்காக அவங்களுடைய கருத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா அவங்கவுங்க கருத்தை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தானே சுதந்திரம் உண்டு அவங்க கருத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும் நம்ம யார்